Hello guys, welcome to Crackz Tech YouTube channel. So இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாராச்சும் யாராச்சும் உங்கள் ஃபாலோவர்ஸ் யாராச்சும் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசாக ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மியூசிக்கும் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணும்போது மியூசிக்கும் சேர்ந்து ப்ளே ஆகிற மாதிரி செட் பண்ணி எப்படி இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுற சொல்லி தான் எனக்கு வீடியோ பார்க்க போகிறோம். அப்புறம் நீங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோஸை நார்மலாக யாருமே அப்லோட் பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா எல்லா ஃபோட்டோஸ்க்குமே மியூசிக் செட் பண்ணி மியூசிக் ப்ளே ஆகிற மாதிரி தான் அப்லோட் பண்ணி பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளும் ஒரு நீங்களும் வந்து புதுசாக ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோவுக்கு எப்படி மியூசிக் ஆட் பண்ணி அப்லோட் பண்ணுற சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இன்ஸ்டாகிராம் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஃபோட்டோ அப்லோட் பண்ணும்போது மியூசிக் செட் பண்ணி அப்லோட் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஆப்பில் மட்டும்தான் வந்து பண்ண முடியும். மித்தபடி நீங்கள் வேறு ஏதாவது ப்ரௌசரில் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து பண்ண முடியாது. ஸோ இன்ஸ்டாகிராம் ஆப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ப்ரொஃபைலுக்கு வந்து போய்க்கிங்க. போனதுக்கப்புறம் எப்பயும் போல் அந்த ப்ளஸ்ன்ற சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ண இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட்டுன்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்க மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா உங்கள் மொபைலில் கூடிய ஃபோட்டோஸ் எல்லாமே காமிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களோட ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கங்க. இப்போ நான் உதாரணத்துக்காண்டி சும்மா காண்டி இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஃபோட்டோ வேணால் இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் மேலே ஒரு நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிருக்குமா கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிருக்குமா கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் ஏதாவது ஃபில்டர் வைக்கணும் அப்படின்னா வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ப்ரா ப்ராசஸிங் சொல்லிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேஸில் வந்து வரும். ஸோ லைக் இந்த சைடில் பாருங்கள், சைடில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஆடு லொக்கேஷன் டேக் பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடு மியூசிக்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி விதவிதமான மியூசிக்ஸ்லாம் வந்து வரும். ஸோ இதில் உங்களுக்கு எந்த மியூசிக் பிடிச்சிருக்கோ அந்த மியூசிக் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. இதில் உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் வரல அப்படின்னா நீங்கள் மேலே சர்ச் மியூசிக்னு சொல்லிட்டு இருக்கும், அதுலேயுமே சர்ச் பண்ணி அந்த மியூசிக் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் உதாரணத்துக்காண்டி இதில் வரக்கூடிய ஏதாவது ஒரு மியூசிக்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மியூசிக்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துல ப்ளே ஆகணும் அப்படின்னு சொல்லி காமிக்கும். அதுவும் இல்லாமல் எத்தனை செகண்டில் ப்ளே ஆகணும் அதையும் வந்து காமிக்கும். உங்களுக்கு எல்லாமே எதையும் மாற்றணும் அப்படின்னா மாற்றிக்கிங்க. இந்த சைடில் முப்பது செகண்ட் முப்பதுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி அப்படின்னா இதோட செகண்டு நீங்கள் செகண்டை கூட்டி வைக்கிறனாலும் கூட்டி வச்சுக்கலாம், அப்படி இல்லை குறைச்சி வைக்கிறனாலும் குறைச்சி வச்சுக்கலாம். அது உங்களோட சாய்ஸ். அது போக இந்த இந்த சாங்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு இடத்துல லிரிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளேயர் இடம் எனக்கு நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் மாற்றி வைக்கிறனாலும் மாற்றி வச்சுக்கலாம். எல்லாமே மாற்றி வச்சு முடிஞ்சதுக்கப்புறம் மேலே மறுபடியும் டிக் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். ஸோ ஆடு மியூசிக் வந்து ஆட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து காமிக்கும். சவுண்ட் ஆஃப் சாலார்னு சொல்லிட்டு அதோட இந்த சாங்கோட நேமு இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா மியூசிக் வந்து ஆட் ஆயிருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கீழே போஸ்ட் ஷேர்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணி விட்டுருங்க.
கிளிக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோ இன்ஸ்டாகிராமில் அப்லோட் ஆயிரும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ வியூ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு மியூசிக் சிம்பிள் இருக்கும், அந்த மைக்கு சிம்பிள் மாதிரி இருக்கும். ஸோ அதை டச் பண்ணி அப்படின்னா சாங்கும் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோட்டோ இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோவுக்கு மியூசிக்கும் ஆட் பண்ணி அப்லோட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலுமே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக போட்டுவிடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். நன்றி மக்களே, மீண்டும் உங்களை அடுத்த நாள் ஒரு மாசான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பை.